வணக்கம் மக்களே. எங்க இருக்கோம்னா உத்தமபாளையத்தில் இருக்கிற காசி விஸ்வநாதர் திருக்கோயில தாங்க இருக்கிறோம். இந்த கோயில் எங்க இருக்குன்னா வெள்ளகோவில் டு தாராபுரம் ரோட்ல உத்தமபாளையம் காமதேனு ஸ்கூலுக்கு பேக் சைடுல தாங்க இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த திருக்கோவில்ல உள்ள பாண்டியர் காலத்து மீன் சின்னம்லாம் பதிச்சு வச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்துல வந்து இது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு வருஷமா அது கும்பாபிஷேகம் எதுவும் பண்ணலைங்க. ஸோ நீங்க பார்த்தாலே தெரியும் இந்த கோயில் கோபுரங்கள் எல்லாமே சிதிலம் அடைஞ்சு காணப்படுது. ஸோ இருந்தாலும் இந்த கோயில் வந்து தினசரி பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. பிரதோஷம், சனி பிரதோஷ காலங்கள் எல்லாமே இந்த கோயில் சிறப்பு பூஜை எல்லாமே தொடர்ந்து தொடர்ந்து காலை மாலை இருவேளையும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த கோயில் எங்க இருக்குன்னா வெள்ளகோவில் டு தாராபுரம் ரோட்ல உத்தம்பாளையம் டு காமதேனு ஸ்கூலுக்கு பேக் சைடில் தாங்க இந்த கோயில் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கோயிலுக்குள்ள போய் உள்ள என்னென்னலாம் இருக்கு, சுவாமியில என்னென்ன சுவாமி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே கோயில் பிரகாரத்துல போய் பார்க்கலாம். அது போக இந்த கோயில் பத்தின டீட்டெயில் எல்லாமே உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். ஸோ அதையும் நம்ம எல்லாமே எலாபரேட்டா தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திருச்சிற்றம்பலம் தில்லஜம்பலம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளகோவில் உத்தமபாளைய கிராமத்துல விஷாலாட்சி அம்பிகை சமேத காசி விஸ்வநாதர் சுவாமி ஆலயத்துல நம்ம இருக்கோம். நம்ம கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இருநூறு ஆண்டு பழமையான சிவாலயம் அப்படின்னு எங்களுடைய மூதாதையர்கள் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இங்கே பூஜை பண்ணிட்டு வரோம். நம்ம கோவில் வந்து ஒரு அருமையான சிவாலயம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து இயற்கை வளமும் நிறைய நம்ம கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சுவாமிகள் இருக்காங்க. எல்லா பூஜைகளுமே சிறப்பான முறையில் பண்ணிட்டு வரோம். விநாயகர், வள்ளி தேவசேனா உடனமர் சு சுப்பிரமணிய சுவாமி இங்கே இருக்காங்க. சுவாமி சுப்பிரமணியர் வந்து நம்ம கோவிலில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். சுவாமிகிட்ட நம்ம என்ன வரம் கேட்டாலும் அதை அள்ளி கொடுக்கக்கூடிய வண்ணமாக சுவாமி இந்த இடத்துல சம்ஹார மூர்த்தியை அமர்ந்திருக்கார். அதாவது அந்த நீங்க சுப்பிரமணியரை பார்த்தாலே உங்களுக்கு அருமையான ஒரு வைப்ரேஷன் இந்த இடத்துல, ஒரு சாநித்தியமானது இந்த இடத்துல நமக்கு கிடைக்குது. அதே போல எல்லா சுவாமியுமே தட்சிணாமூர்த்தி ஆகட்டும், சனீஸ்வரர் ஆகட்டும், துர்கை, இது போன்ற நவகிரகங்கள் எல்லா சுவாமியுமே இந்த இடத்துல இருக்காங்க. தினசரி பூஜைகள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம காலையில ஒரு ஆறு மணிலிருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம கோவில் வந்து திறந்திருக்கிறோம். பன்னெண்டு மணிக்கு மேலே நட சாத்திடுவோம். சாயந்தரம் ஒரு நாலு மணிலேருந்து ஒரு ஏழு முப்பது எட்டு மணி வரைக்கும் நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். நம்ம கோவில்ல கும்பாபிஷேகம் நடந்து ஒரு இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆயிடுத்து. இப்போ வரைக்குமே கும்பாபிஷேகத்துக்கு சுவாமி வந்து வழிவிட மாட்டேங்கிறாரு. அதே போல இங்க வரக்கூடிய பக்தர்கள் என்ன வரம் கேட்கிறாங்களோ சுவாமி அதை அள்ளி கொடுக்கிறார். அதே போல நம்ம கோவிலினுடைய ஒரு விஷயங்கள், சிற்பங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரமிக்க வைக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு, அது எல்லாமே அழி அழிஞ்சு போச்சு, எல்லாமே வந்து சிதிலமாயிடுது. இப்ப மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம கோவிலினுடைய அந்த நுழைவாயில், அந்த இடத்துல ராஜ கோபுரம் கிடையாது. ஆனா இருந்தாலும் நுழைவாயிலாகட்டும், உள்ள சுவாமி இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகமும் அம்பாளனுடைய கர்ப்ப கிரகமும் முருகப்பெருமானுடைய சன்னதி, இது மூன்று மட்டும்தான் அந்த பழமை மாறாம அப்படியே இருக்கு. மீதி எல்லாமே சிதலமடைந்த காரணத்தினால எல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அந்த ஆயிரத்தி எட்நூறு சமயத்துல வந்து இது எல்லாமே சிதலமடைந்தது எல்லாமே திரும்ப சரி பண்ணியிருக்காங்க. கடைசியா ரெண்டாயிரத்துல கும்பாபிஷேகம் நடந்தது. அதை தொடர்ந்து இப்ப வரைக்குமே கும்பாபிஷேகம் நம்ம கோவிலுக்கு நடக்க மாட்டேங்குது. மற்றபடி எல்லா பூஜைகளும் சிறப்பான முறையில நடந்தேறி வருது. நம்ம கோவிலில் அம்பாளுடைய சன்னதியில பார்த்தோம் அப்படின்னா மீன் சிற்பங்கள் நம்ம வந்து பார்க்க முடியும். அதாவது அந்த காலத்துல பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியில இருந்த சமயத்துல சோழர்கள் கட்டின கோவிலாக இருந்தாலும், எந்த அரசர்களுடைய கோவிலாக இருந்தாலும் பாண்டியர்களுடைய கதையை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க ஒரு கோவிலை நோக்கி போறாங்க, படையெடுத்து போறாங்க அப்படின்னா அந்த கோவில்ல இருக்கக்கூடிய விஷயத்தை எதையுமே மாத்த மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் இவங்களுடைய சிற்பங்கள் எதையாவது ஒண்ணை வந்து அந்த இடத்துல விட்டுட்டு போவாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
அதே மாதிரி நம்ம கோவில்ல இருக்கக்கூடிய விஷாலாட்சி அம்பிகையினுடைய சன்னதியில பார்த்தோம் அப்படின்னா நிறைய மீன் சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியும். பாண்டியர்கள் காலத்துல கட்டின கோவில் அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னுமே வந்து அது ஒரு கருதப்படுதே தவிர இது வந்து ஒரு முக்கியமான ஆதாரங்கள் கிடையாது. இருந்தாலும் பழமையான சிவாலயம், கோவில் எல்லா பூஜைகளுமே சிறப்பான நடந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு இந்த இடத்துல கோவில் இருக்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த உத்தமபாளையத்துல இவ்வளவு அழகான ஒரு சிவாலயம் இருக்கு. என்ன வரம் கேட்டாலும் அள்ளி கொடுக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் இந்த இடத்துல வீட்டிலிருந்து எல்லாருக்கும் அருள் புரிகிறார். அதே போல நீங்க பக்தர்கள் அனைவரும் நம்மளுடைய கோவிலை வந்து நம்மளுடைய சுவாமியினுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். நமஸ்காரம்.